அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அலமாண்டா அப்படிங்கிற ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு அழகு செடி. இது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹைப்ரிட் பண்ணப்பட்ட ஒரு அழகு செடின்னு சொல்லலாம். இதனுடைய தாயகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அமெரிக்கா அப்படின்னு சொல்லப்படுது. ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து நம்ம நாட்டில் பரவியதாகவும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுகளில் அதிக அளவு வந்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களுக்கும் இந்த இந்த செடி வந்து பரவியதாக சொல்லப்படுது. இது சாதாரணமாக இந்த முழு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ள மட்டும் பயன்படுத்திங்க. உலகம் முழுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த அலமாண்டா செடி பரவி காணப்படுது. இந்த செடி வளர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நீர் அவசியம். இது மஞ்சள், ஊதா, ஆரஞ்சு போன்ற மூன்று நிறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த உலகம் முழுக்குமே காணப்படுது. இதுவும் வற்றாத மூலிகை தாவரங்கள் சொல்லப்படுற இந்த மூலிகை வந்து ஒன்று. இது ஏன் மூலிகை தாவரங்கள் மருத்துவ குணம் இருக்குதுன்னு பார்த்தா எல்லா மூலிகைகளுமே மருத்துவ குணம் உடையது. இது வந்து கொஞ்சம் ஹைப்ரிட் பண்ணிட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேசங்களில் வந்து மிக சிறப்பாக பறந்து விறந்து கலக்கும் ஒரு மூலிகை தான். அழகாக மட்டும்தான் நம்ம நாட்டில் பயன்படுத்துகிறாங்க. அதிகளவு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒட்டுக்கட்டுதல் மற்றும் பதியம் இந்த மாதிரி முறைகளில் பார்த்தீங்கன்னா அதிகளவு வந்து வளர்க்கப்படுது. பெரும்பாலும் வீட்டு தாவரமாக வந்து எல்லா சூழ்நிலையும் இதை வளர்க்குறாங்க. இப்போ நம்ம சிட்டி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகளவு இந்த மூலிகையை வந்து ஒரு மாடி தோட்டங்களில் வந்து வளர்க்கப்படுது. இந்த வகையான மூலிகைகள் பார்த்தீங்கன்னா அதிகளவு ஒரு நிழல் தன்மையை வந்து எளிமையாக கொடுக்குமாம். அதனால் வந்து வளர்க்குறாங்க. அது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகுக்காக பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை நம் நம் நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆட்சி காலத்தில் திறந்த வெளிகள்லையும் அப்புறம் ஓடைகள் அப்புறம் ஆற்று ஓரங்களில் படுகைகள்லாம் பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து வளர்க்கப்பட்டதாக சொல்லப்படுது. இப்போ உலகம் முழுக்குமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதி பதினஞ்சு வகையான இனங்கள் வந்து அலமாண்டா இனங்கள் காணப்படுதாம். இதுக்கும் வந்து பயன்கள் இருக்குது. அதாவது இதோட பூக்கும் தாவரங்களை சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதோட பயன்களில் பார்த்திங்கன்னா இதோட பூக்களும் இலைகளும் சொல்லலாம். இதோடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அதிக அளவு பீனால் கண்டென்ட் இருக்கிறதுனால, அதாவது பீனாலுங்கிற ஒரு வித கெமிக்கல் இருக்கிறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது ஆக்சிஜனேற்ற தன்மை வந்து அதிக அளவு இருக்காம். இதே நம்ம வெளிநாடுகள் வெளிப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள குளிர் பிரதேசங்களில் இதோட பூக்களை வந்து டீ கஷாயமாக அந்த மாதிரி வந்து பயன்படுத்த சொல்லப்படுது. ஆனால் நம்ம நாடுகளில் ஒரு அழகுக்காக மட்டும் பயன்படுத்தப்படுது. மற்றும் பார்த்தீங்கன்னா இது வந்து தோட்டங்கள்ல வந்து நிழல் தரத்து முன்னாடி எல்லாமே சொல்லியாச்சு. இது மட்டும் இல்லாமல் இதோட பொதுவான பயன்கள் இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தோல் அலர்ஜிக்கும் ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் வந்து இந்த மூலிகை வந்து பயன்படுத்தப்படுதாம். இது வந்து அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டது. சில ஆர்டிகல்ஸ் சம் இது சொல்லி தான் நான் வந்து சொல்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா சேம் தான். இதில் சித்திரக்கலை பாடல்கள் அதை பற்றின குறிப்புகள் எதுவுமே கிடைக்கல. இது வந்து ஒரு அயல் நாட்டு செடி தான். நம்ம தெரிந்து கொள்ள மட்டும் பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுபவர்கள் வீட்டு தோட்டத்தில் வளர்த்தணும், ஒரு நிழலுக்காக இருக்கட்டும்னு நினச்சா வளர்த்துங்க. இல்லைன்னா நம்ம நாட்டு மூலிகை தாவரங்களை ஆதரிங்க. நன்றி.